Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். கர்த்தர் இதை வழக்கமாக கொண்டிருந்தார். என்னன்னா, கர்த்தருக்கு வந்து பரலோகத்தில் இருக்கிறதுல ஒரு பெரிய திருப்தி இல்ல. பூலோகத்தை உண்டாக்கி இருக்கிறார், அங்க ஒரு மனுஷனை வச்சிருக்கிறார், அங்க ஒரு தோட்டத்தை உண்டாக்கி இருக்கிறார். அந்த மனுஷன் இங்கே பண்படுத்தி இதை காத்து இங்கே வளர்ந்து கொண்டு வருகிறான். இவனிடத்தில் நேரத்தை செலவிட வேண்டும் என்று அவர் கர்த்தர் பகல் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிறாராம். அங்கே அவர் நடமாடுகிறார், அவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கிறது. மனுஷன் அவரோடு கூட ஐக்கியம் கொள்கிறான். திருப்போம் ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துக்கு திருப்போம். பதினான்காம் வசனத்திலே, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி, நல்லா கவனிங்க, எல்லாம் சொல்லுங்க, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன். மறுபடியும் ஏதேன் தோட்டம் மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கணுங்கிறதா ரட்சிப்பினுடைய ஒரு நோக்கம். நீங்க கேட்டா ஏதேன் தோட்டத்தை காட்டில் இது ஒரு ஸ்டெப் அதிகம் தான். இது சொல்றேன், ஏதேன் தோட்டத்தை போல தேவனுடைய திட்டம் அதுதான். இப்படிதான் மனுஷன் வாழ வேண்டும், மனுஷன் அங்க இருக்கணும், அவன் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும், நன்றா இருக்க வேண்டும், அவனுக்கு மத்தியில நான் இருக்க வேண்டும், அவனுடைய வாழ்க்கையின் மையமாக நான் இருக்க வேண்டும், நான் அங்க உலாவ வேண்டும், நான் அவர்களோடு இருக்க வேண்டும், நான் அவனுடைய தேவனா இருக்க வேண்டும், அவனோட வாசம் பண்ண வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். அதற்காக தான் தேவன் தன்னுடைய குமாரனை பரலோகத்திலிருந்து அனுப்பி நம்முடைய பாவப்பட்ட இந்த உள்ளத்தை கழுவும்படியாக, இருதயத்தை கழுவும்படியாக தன்னுடைய குமாரனாகிய இயேசுவை அனுப்பி நம்முடைய இருதயத்தை சுத்திகரித்து கழுவி இதற்குள்ளாக அவர் வந்து வாசம் பண்ணும்படியாக ஒரு வாசஸ்தலமாக இதை ஆயத்தம் பண்ணுகிறார். ஏன்? அவர் வந்து நமக்குள்ளே வாசம் பண்ணி அவர் நமக்குள்ளே வந்து உலாவின்னு எழுதி இருக்கிறது. இதே தேவன் தான் ஆதியாகமத்துல மூன்றாம் அதிகாரத்துல என்ன வாசிக்கிறோம்? உலாவினார் என்று. ஏதேன் தோட்டத்துல வந்து உலாவின தேவன் மனுஷருக்குள்ளே இன்றைக்கு வாசம் பண்ணி இங்கே உலாவி கொண்டிருக்கிறாராம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க அதுக்கு?
இப்போ தேவன் இங்கே உலாவி கொண்டிருக்கிறதுனால, ஏதேன் தோட்டத்துல உலாவின தேவன் இங்கே உலாவி கொண்டிருக்கிறதுனால இந்த இருதயம் தான் நான் நினைக்கிறேன் ஒரு ஏதேன் தோட்டம் போல இருக்குது. இப்போ தேவனுக்கு இந்த இருதயம் ஏதேன் தோட்டம் போல ஆயிடுச்சு. அங்க உலாவினவர் இப்ப இங்க உலாவிட்டு இருக்கிறாரு, இங்க வாசம் பண்ணி கொண்டிருக்கிறாரு, இதை விரும்புகிறாரு, இங்க வருகிறாரு. இருதயம் ஒரு ஏதேன் தோட்டத்தை போல ஆகிவிட்டது. என்னென்ன மனுஷனுக்கு தேவையோ அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தோட்டமாக இருந்தது அல்லவா? அது போலவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இந்த இருதயமாகிய நல்ல பொக்கிஷ சாலையிலிருந்து நீங்கள் உருவாக்க முடியும். இது மகிமையின் ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு இடமாய் இருக்கிறது. அளவற்ற ஐஸ்வர்யம், சூப்பர் ரிச்சஸ் நிறைந்த ஒரு இடமாக இந்த இருதயமானது இருக்கிறது. இதுதான் ரட்சிக்கப்பட்ட விசுவாசியினுடைய இருதயம். இந்த இருதயம் வந்து ஒரு தோட்டத்தை போல இருக்கிறது. எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய இருதயம் ஏதேன் தோட்டத்தை போல எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் பிறப்பிக்கிறதாய் உண்டாக்குகிறதாய் இருக்கிறது. ஆகவேதான் சொல்லுகிறார். வாசிப்போம், நீதிமொழிகள் நான்காம் அதிகாரத்துக்கு திருப்போம். நீதிமொழி நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். எல்லா காவலோடும், மறுபடியும் அதே தான் வருது பாருங்க. ஏதேன் தோட்டத்தில் சொன்னாரு காத்துக்கொள், பண்படுத்து காத்துக்கொள்னு சொன்ன அதே அறிவுரை தான் இங்க. உன் இருதயத்தை எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். ஏன் இருதயத்தை காத்துக்கொள், ஏதேன் தோட்டத்தை காத்துக்கொள் என்று சொன்ன தேவன் கட்டளையிட்டார் இல்லையா? அதே தேவன் தான் இங்க கட்டளையிடுறாரு, உன் இருதயத்தை காத்துக்கொள். ஏன்னா இப்ப இதுதான் ஏதேன் தோட்டம். இங்க உனக்கு இப்ப மெட்ராஸ்ல ஏதேன் தோட்டம் இல்ல, அமெரிக்கால ஏதேன் தோட்டம் இல்ல, ஏதேன் தோட்டம் அங்கேயும் இங்கேயும் இல்ல. ஏதேன் தோட்டம் இங்க வச்சுட்டேன் நான். நீ எங்க இருந்தாலும் சரி, இந்த ஏதேன் தோட்டம் சரியா இருக்கும் என்றால் இதை ஒரு ஏதேன் தோட்டம் போல நான் நினைக்கிறேன். இங்கதான் நான் வந்து வாசம் பண்ணுகிறேன். ஏதேன் தோட்டத்தில் உலாவின நான் இங்க வந்து உனக்குள்ளே உலாவி கொண்டிருக்கிறேன், உன்னுடைய தேவனா இருக்கிறேன். இதை ஒரு ஏதேன் தோட்டம் போல நினைக்கிறேன். இங்க வந்து உனக்கு புசிப்புக்கு வேண்டிய சகலமும் உன் வாழ்க்கைக்கு தேவையான சகல ஆதாரங்களும் இங்கிருந்து உண்டாகிறது. ஆகவே இதை மதி, இந்த இருதயத்தை மதி. உன்னுடைய இருதயத்துக்குள்ள ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்குது. இந்த இருதயத்துக்குள்ளதான் என்னுடைய ராஜ்யத்தை கொண்டு வந்து அதை ஸ்தாபித்திருக்கிறேன். தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறதுன்னு சொன்னாரே, இதுதான் அதனுடைய அர்த்தம். அதனாலதான் சொல்லுகிறார் இயேசு, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கன்னா இதே வேலையா இருங்க. இந்த இருதயத்தை பண்படுத்துகிறது, இந்த இருதயத்தை காக்கிறது, இந்த இருதயத்துல கவனம் செலுத்துகிறது, தேவன் வாசம் பண்ணி உலாவிக் கொண்டிருக்கிற இந்த இருதயத்தை மதிக்கிறது, தேவனை இங்க இருக்கிற தேவனை கனம் பண்ணுவது, அவருக்காக வாழ்வது, அதிலேயே நோக்கமாயிருங்கள், அதிலேயே கவனமாயிருங்கள், தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். அப்ப என்னுடைய இருதயம் ஒரு ஏதேன் தோட்டத்தை போல இருக்குது பாருங்க. செழிப்பு எங்கிருந்து வரப்போகுது எனக்கு? எனக்கு யாரும் கொடுக்க போறது இல்லை. அதனால நான் யாரை பற்றியும் கோவப்பட வேண்டியதில்லை, யாரை பற்றியும் வருத்தப்பட வேண்டியதில்லை. அவர் எனக்கு தெரியல, இவர் எனக்கு தெரியல, இவர் தந்தா நல்லா இருக்குமே, அவர் தந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. நான் எவர் தந்தும் நான் நல்லா இருக்க போறது இல்லை.
என் தேவனாகிய கர்த்தர் எனக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஏதேன் தோட்டத்தையே வைத்திருக்கிறார். எனக்கு வேண்டிய சகல விருட்சங்கள், சகல எனக்கு புசிப்புக்கு வேண்டியது, என்னுடைய பார்வை அழகானது, எனக்கு எல்லாம் எல்லாவற்றையும், எனக்கு எல்லா நிறைவையும் கொடுக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் ஒரு ஏதேன் தோட்டம் போல என் இருதயத்துல வைத்துட்டார். மறுபடியும் பிறந்த இந்த ஆவி இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு புது சிருஷ்டியா இருக்கிற நான், எனக்குள்ள ஒரு ஏதேன் தோட்டமே உருவாகி இருக்கிறது. ஆதியில மனுஷனுக்கு ஒரு தோட்டத்தை உருவாக்கி எல்லாத்தையும் வச்சாரு பாருங்க. அதுல அவர் நடமாடினாரு, அங்க இருந்தார், உலாவினார். அதே தேவன் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை இப்ப உருவாக்கி விட்டார். ஆகவே அவர் தரல, இவர் தரல, இவர் பண்ணல, அவர் பண்ணல, அதெல்லாம் அந்த பேச்சுக்கெல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில இடமே கிடையாது. யாரையும் நம்பி வாழுகிற ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. இருக்கீங்களா? எனக்குள்ள இருக்கிற இந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை நான் நோக்கி பார்த்து அதை புரிந்து கொண்டு, அதை அறிந்து கொண்டு, அதனுடைய மேன்மையை அறிந்து கொண்டு, விளங்கி கொண்டு, எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிற தேவன் அவர் தரித்திரர் அல்ல, அவருக்கு குறைவே கிடையாது. அவர் எனக்குள்ள ஒரு தரித்திர ஒரு பொக்கிஷத்தை வச்சில்ல, அவர் எனக்குள்ள ஒரு ஏதேன் தோட்டத்தையே வச்சிருக்கிறார். அங்க அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார், அவர் அங்க இருந்து கொண்டிருக்கிறார். இத பரலோகத்தை விட இவர் மேன்மையா நினைக்கிறாரு. நான் என்னைக்கு இத வந்து என்னுடைய உலக பிரகாரமான எல்லா காரியங்களை காட்டிலும் என் இருதயத்தில நடந்திருக்கிற இந்த ரட்சிப்பு, புது சிருஷ்டிப்பு, நீதி, இதையெல்லாம் என்றைக்கு நான் அதிக மேன்மையா நினைக்கிறேனோ அன்றைக்கு தான் இந்த வாழ்க்கையில நான் முன்னாடி போக போறேன். திருப்பி சொல்லணுமா? அதை இந்த உலகத்திலே நான் பெரிதாய் எண்ணுகிற எல்லா காரியங்களை காட்டிலும், எனக்கு அருமையாய் தோன்றுகிற எல்லா காரியங்களை காட்டிலும், என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கிறது புதிய சிருஷ்டிப்பு, புது வாழ்வு, ரட்சிப்பு, இந்த கழுவப்பட்ட இருதயம், தேவனுடைய தோட்டம், இவைகளை குறித்த ஆச்சரியமும் வியப்பும் மரியாதையும் கவனமும் எனக்கு ஏற்படும் போதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் முன்னேறி செல்ல போகிறேன். நானும் அந்த ஆதாமை போல இதை பண்படுத்த வேண்டும். ஆலயத்துக்கு எதுக்கு வர்றோம்? பண்படுத்தும்படியாக வருகிறோம். சிலர் சொல்றாங்க, வேற இருந்தா போவேங்க, எப்படி போயிடுவேன். ஒரு அம்மா சொல்றாங்க, நான் போய் கிறிஸ்துமஸ்க்கு எப்படி விழுந்துருவேங்க போய் அங்க. கிறிஸ்துமஸ்க்கு விழுந்து என்ன பிரயோஜனம்? கிறிஸ்துமஸ்க்கு, நியூ இயருக்கு, ஈஸ்டருக்கெல்லாம் போய் விழுந்துருவேங்க அப்படிங்கிறாங்களாம். அப்படியெல்லாம் விழ வேண்டாம். அப்படிலாம் விழுறாங்கன்னா இங்க ஏதேன் தோட்டம் இருக்குதுன்னு விளங்கலன்னு அர்த்தம். இங்க தேவன் உலாவுகிறார் என்று விளங்கலன்னு அர்த்தம். இதை மதிக்கிறது இல்லைன்னு அர்த்தம். இதை பெரிய கவனம் செலுத்துகிறது இல்லை, இதை பண்படுத்துகிறது இல்லைன்னு அர்த்தம். யாராவது பிடிச்சி கழுத்தை பிடிச்சி உங்களை இழுத்துட்டு வரணும் கோயிலுக்குன்னா, உங்களை வருந்தி வருந்தி கூப்பிடணும்னு சொன்னா, உங்களை கஷ்டப்படுத்தி எப்படியாவது வாங்கன்னு சொல்லி உங்களை அழைச்சிட்டு வரணும்னா, மாசத்துக்கு ஒருக்க வர்றதே பெரிய இதுன்னு சொன்னா, உங்களுக்கே அது பெரிய கஷ்டமா இருக்குதுன்னு சொன்னா, உங்களுக்கு ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங் அங்க. ஒண்ணு ரட்சிக்கப்படாத ஆளா இருக்கணும், இல்ல ரட்சிக்கப்பட்டு உங்களுக்குள்ள இருக்கிற இந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை என்னன்னு அறியாதவர்களா இருக்கணும். பேர்பட்ட ஒரு மாபெரும் தோட்டத்தை உள்ள வச்சு உங்களுக்கு வேண்டிய வாழ்க்கையில உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய இந்த அருமையான தோட்டம் உள்ள இருக்குது. இதை நான் பண்படுத்த வேண்டும், இதை கல்டிவேட் பண்ண வேணும், இதை ஒர்க் பண்ண வேணும், நானு இதை கவனம் செலுத்த வேண்டுமே, வசனத்தை இதுல வைக்க வேண்டுமே, விதையாகிய வசனத்தை விதைக்க வேண்டுமே, இதுல வேலை செய்ய வேண்டுமே, இதை நான் கவனம் செலுத்த வேண்டும் என்கிற கவனம் இல்லாமல் இருக்கிறது என்ற அர்த்தம். இருக்கிறீங்களா? இதை பெருசா மதிக்கிறவர்கள், இந்த உலகத்தின் எல்லா காரியங்களை காட்டிலும் இதை பெருசா மதிக்கிறவர்கள் நிச்சயமா சபையை பெருசா மதிப்பார்கள், வசனம் கேட்கிற வசனத்தை பெருசா மதிப்பார்கள், தேவனுடைய காரியங்களை பெருசா மதிப்பார்கள், தங்களுக்குள்ளாக இருக்கிற தேவன் நீதியை பெருசா மதிப்பார்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அந்த ஸ்தானத்தை பெருசா மதிப்பார்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை பெருசா மதிப்பார்கள், புது சிருஷ்டிப்பை பெருசா மதிச்சு அதனுடைய சத்தியங்கள், அதை குறித்த சத்தியங்கள் அவருடைய உள்ளத்தை ஆச்சரியத்துக்குள்ளாக்கும். அப்படிதான் இருப்பார்கள். இருக்கிறீங்களா? எத்தனை பேருக்கு அது அப்படி இருக்குன்றீங்க? அது எவ்வளவு தூரமா இருந்தாலும் அது பரவாயில்ல. இந்த தோட்டம் எனக்கு முக்கியம், இந்த தோட்டம் முக்கியம் இருக்கனால இதை கல்டிவேட் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும்? இருபது மைல் போகணுமா நான் போறேன், ஐம்பது மைல் போகணுமா நானு போறேன். எதுல நாம் கவனமா இருக்கிறோம்? தேவனுடைய ராஜ்யத்தை தேடினா என்ன அர்த்தம்? இதுதான் அர்த்தம். நீங்க அதையும் இதையும் தேடிட்டு இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க? வாழ்க்கையில இதே பொழப்பா வாழ்ந்துடுறோம் நம்ம. எதையாவது ஒண்ணு புடிச்சுக்கிட்டு அது பின்னால ஓடிக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இதைதான் பொழப்புன்னு சொல்லி வாழ்ந்து விடுகிறோம். பிறகு நாம் வருத்தப்படுகிறோம். அருமையானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள். எல்லாரும் சொல்லுவோம், தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள். ஒரு பெரிய தரமான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் அருமையானவர்களே. எனக்குள்ள ஒரு பெரிய தோட்டத்தை வைத்திருக்கிறார் ஆண்டவர். நான் அதை பண்படுத்த வேண்டும், அதை காக்க வேண்டும். பிசாசுக்கு இங்க இடம் கொடுக்க கூடாது. பிசாசு கிரியை செய்ய முடியாத இடம் கொடுக்க கூடாது. பிசாசின் சந்தேகங்களும் அவனுடைய வார்த்தைகளும் இது உள்ள நுழைஞ்சிடக்கூடாது. நான் எப்போதும் தேவனுடைய வார்த்தையை விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவிசுவாசத்தை பட்டினி போட வேண்டும். விசுவாசத்தை நான் அப்படியே போஷித்துக் கொண்டே இருக்க வேண்டும், ஃபீட் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும் எனக்குள்ள. ஏன்னா இது அருமையான தோட்டம், எனக்கு நாளைக்கு வேண்டிய எல்லாவற்றையும் இது கொண்டு வர போகிறது. இருக்கீங்களா?